I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான தரமான வீடியோவில் வந்து நம்ம சந்திச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா தமிழிலே பார்த்துருப்பீங்க, காதல் கனெக்ஷன். ஆனால் என்ன, நான் பொண்ணாக நடிப்பேன், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பையன் ஒரு வருவார். சோகம் என்னன்னாக்கா இது எனக்கே தெரியாதுங்க. குரூப்புக்குள்ளே போகிற வரையும் என்னைய வச்சு தான் வந்து ஃபன் பண்ணுறாங்கன்னு பார்த்தாக்கா என்னை வச்சு இன்னொருத்தரும் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பண்ணது வேற யாரும் இல்லை, ஒபிட்டோ. ஒபிட்டோனா யாருன்னு வந்து பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிலனாக்கா நானே சொல்கிறேன், எல்லாம் நம்ம தோஸ்து தான். சரி ஓகே, பார்த்தீங்கன்னாக்கா வாங்க வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் இது முன்னாடியே சொல்லி வச்சு எடுக்கப்பட்டதில்லை, போகிற போக்கில் பேசினது. நான் அப்படியே வந்து மைக் ஆன் பண்ணாமலே தலையை மட்டும் ஆட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரிப்ளை பண்ணிக்கிட்டேன். எனக்கே நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு தெரியாது, அந்த அளவுக்கு நடந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் டேரெக்டாகவே வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், அது என்னன்னாக்கா பார்த்தீங்கன்னா இடையில வந்து கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு மாதிரியாக விட்டு விட்டு கேட்கும். அது மட்டும் பேட் வேர்ட்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். சரி ஓகே, பாருங்கள், வீடியோ நல்லா இருக்கும்.
வந்து உங்களை வந்து நல்லா லவ் பண்றான் சரிங்களா? அவனை கொஞ்சம் வந்து பத்திரமா பாத்துக்கங்க. முக்கியமா ஏமாத்திராதீங்க அவனை. கேக்குதுங்களா?
ஐயோ. ஏ, அந்த பொண்ணு பீஸ்ல தானே இருக்கு, மைக்கு போட்டு அந்த பொண்ணு பேரு பிரீத்தியா?
ஆமா சரியா. ஃபியோனா, இது சும்மா டைம் பாஸ்க்கெல்லாம் லவ் பண்ணக்கூடாதுமா. மறுபடியும் லவ் பண்ண எப்படி சின்சியரா உனக்கு வந்து உண்மையா இருக்கணும் சரியா? ஏமாத்திட்டு போறது இல்ல அப்படி இன்னொருத்தங்கிட்ட போறது இந்த மாதிரிலாம் சச்சா அந்த மாதிரிலாம் கூட சரி. இவனும் வந்து ஏன் அப்படி உங்களை தவிர வேற எந்த பொண்ணையும் அப்படியே பார்க்க மாட்டான் சரிங்களா? சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க. அது அப்படி நானும் சாஸ்கே கொஞ்சம் வந்து வெளில இருக்கிறோம். என்ன என்ன சசுகே வெளில வா.
ஐயோ டேய், தனியா விட்டுட்டு போகாதீங்கடா டேய்.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? தெரியுமா. நான் அதனாலதான் நான் உன்னை இன்வைட் பண்ணி பேசுறேன்.
இந்த பொண்ணுக்கு யாரா, இந்த பொண்ணை யாரா விட்டுட்டு போனா?
ம் சரியா. இந்த பொண்ணு ஒருத்தன் வந்து MRN ராயின்னு லவ் பண்ணான்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
அவன் ஒரு வக்காலோலி, அவன் தாயோலி. அவன் அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணிட்டு அந்த பொண்ணை லாஸ்ட்ல வந்து விட்டுட்டு அப்புறம் அவன் யூடியூபர்ரா மச்சான். அவன் யூடியூபரு. அவன் வந்து இன்னொரு பொண்ணு வந்து ஏதோ அந்த பொண்ணு வந்து நல்லா பேசுச்சு அப்படின்றத அந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணை விட சூப்பரா ஒன் டேப் அடிக்குதுன்ட்டு அவன் அந்த பொண்ணு போய் ஓடி போயிட்டான்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அந்த பொண்ணு வந்து ஒன் டேப் அடிக்குதுன்ட்டு அந்த பொண்ணு போய் போயிட்டான்.
சிறப்பான ஆளவன்.
மச்சான், இந்த பொண்ணு நல்லா ஸ்னைப்பர் மச்சான், உன்ன மாதிரி தான். அந்த அப்படி கொஞ்சம் பாட்டு அவ்வளவுதான்.
நான் வந்து லேப்ல தான் ஸ்னைப்பர் நல்லா நான் பிசி இப்பதான் கத்துக்கிட்டேன்.
நான் ஃபியோனா, இங்க பாருமா. மச்சான் நீ எந்த ஊர்ரா? மச்சான் நீ எந்த ஊரு?
தென்காசிடா.
தென்காசி. அம்மா ஃபியோனா உன்னோட ஊர் என்னமா? எனக்கு மறந்து போச்சு. என்னதுமா? சென்னை. இது சென்னை தானே? இல்ல இல்ல வேற ஏதோ ஊர் நினைக்கிறேன். தெரியலையே. இது கள்ளக்குறிச்சியா இல்ல நாகப்பட்டினம்?
நான் எந்த ஊர் உனக்கு?
நாகப்பட்டினம் நினைக்கிறேன். நாகப்பட்டினம் தானே? காரைக்காலா? மச்சான் பாரு மச்சான், இந்த பொண்ணு காரைக்கால்.
காரைக்காலா? காரைக்கால் எங்க இருக்கு? காரைக்கால் எங்க இருக்கு?
காரைக்கால் இங்க தூத்துக்குடி பக்கத்துல இருக்கும்.
தூத்துக்குடி இங்க பக்கம்தான்டா, கரெக்டா 190 கிலோமீட்டர்டா.
அவ்வளவுதான் மச்சான், அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். பிடிச்சிருச்சு பாரு. ஏய், சரி சரியாம்மா ஃபியோனா. இவனை வந்து ஏமாத்திராதம்மா. இவன் வந்து தமிழ்நாடே கிடையாது, இவன் கேரளா பையன். இவன் கேரளால இருந்து இப்ப வந்து இங்க வந்து செட்டில் ஆயிருக்காங்க, அவ்வளவுதான்.
சிறப்பான ஆள் நீ.
சரியாம்மா, இவன் வந்து ஏமாத்திராதீங்க. ஆமா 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 சரிங்களா.
ஆமா ஆமா, கேரளா தான்.
இது இவன் மல்லு பாய் சரிங்களா? சரிங்களா, இவன் வந்து ஏமாத்திராதீங்க, இவன் ரொம்ப நல்ல பையங்க சரிங்களா? லாஸ்ட்ல வந்து விட்டுட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமா
I love Malayalam.
சரிங்களா?
Plus
இந்த பையன்ட்ட ஏதாச்சும் வந்து கொஸ்டின் கீன்னு கேட்கணும்னா கேட்டுக்கங்கம்மா. கேட்டு என்ன அப்படியே ஒரு முடிவு அப்படி பண்ணிக்கங்க என்னன்ட்டு.
எனக்கு
நான் மச்சான் பேசிக்க மச்சான்,
டேய் ஒபிட்டா, நானும் தமிழ நல்லா கத்துக்கணும்டா.
கத்துக்க மச்சான், கத்துக்க மச்சான். இந்த உன் பொண்டாட்டி தமிழ் கத்து.
ஏதோ வச்சு பண்றீங்கன்னு தெரியுது.
ஏன் உங்களை விட்டுட்டு போனாங்க? அதான் சொன்னேங்க.
எங்க ரெண்டுக்கும் சின்ன ஃபைட் ஆகும்போது ஊருகா பையன் ஒருத்தன் தள்ளிட்டு போயிட்டான். வேடா பேசல. எப்படின்னா அது எப்படி சொல்லுவாங்களே தமிழ்ல. மச்சான் நீனே தமிழ்ல சொல்ற, தமிழ்ல எப்படி சொல்ல தெரியலடா.
மன வருத்தத்துல சொல்றாங்க, அவ்வளவுதான்.
அதாவது எப்படி சொல்ல, சோசியலாண்டு போயிருந்தேன். அந்த பொண்ணை பிடிச்சேன், பேசினேன், நல்லாதான் 1.5 வருஷம் போச்சு. எங்க ரெண்டு சின்ன பிரச்சனை, அந்த பொண்ணு சோசியலாண்டு மறுபடியும் போச்சு. அதுல ஒரு ஃப்ரெண்டா கிடைச்சான். எனக்கு தெரியாம அந்த பையனும் இந்த பொண்ணும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. சென்னைக்கு 2 பேரும் வந்தாங்க. அந்த பையன் சென்னைனால இந்த பொண்ணு அங்க சென்னைக்கு வேலைக்கு போச்சு. எனக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போச்சா. அங்க போயிட்டு கரெக்டா எனக்கு தெரியாம இந்த பொண்ணு அந்த பையன் லவ் பண்ணும்போது அவன் ஃப்ரெண்டு ஒருத்தி அந்த போட்டோவோட அனுப்பிச்சு விட்டு சொன்னான். அப்புறம் எங்க ரெண்டு சண்டையா சின்ன பிரச்சனை ஆச்சு, பிரேக்கப் ஆச்சு. அந்த பையன் 6 மாசத்துல இப்ப கல்யாணம் பண்ணிருக்கான். டேய் மச்சான், நான் இப்ப iPhone 13 Pro Max கொடுத்துட்டு 15 எடுக்க போறேன். அதுல என்னென்ன பெனிஃபிட் இருக்கு எடுத்தா?
ஒண்ணும் இல்ல, உன் காசுதான் நாசம்.
டேய் சொல்றேன், அந்த 13 Pro Max எனக்கு ரொம்ப இது பண்ணுது.
டேய், ஃபர்ஸ்ட் லவ் மேட்டருக்கான அப்புறமேல நீ வந்து எந்த மேட்டருக்கும் போங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
புரியல.
என் செம்ம ஸ்டோரி போல, என் my story ஒபிட்டோக்கு தெரியும். நான் ஸ்டோரி சொல்லுங்க ஒபிட்டோ. அதான் மச்சான், இங்க பாரு மச்சான், இது வந்து இவளும் அப்படின்னு பிரீத்தின்ற பொண்ணும் அப்படின்னு MRN ஒரு பையன் சரியா? அந்த பையன் பேர் வந்து உங்க பேரு சரியா? அவங்க ரெண்டு பேர், அந்த பையன் முஸ்லீம், இந்த பொண்ணு வந்து அப்படி ஹிந்து. பட் நான் சூப்பரா அப்படி லவ் பண்றாங்க. வந்து 3 இயர்ஸா லவ் பண்ணாங்கடா, செம்ம லவ் இதெல்லாம்.
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
3 இயர்ஸா லவ் பண்ணாங்க. அப்புறம் அந்த பையன் வந்து, அப்புறம் அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கு ஏதோ ஒரு குட்டி சண்டை போல. அப்புறம் அந்த பையன் வந்து ஐடி வந்து பிரைவேட்ல மாத்திட்டான் சரியா?
அந்த பையன் அந்த பொண்ணை விட்டுட்டு போயிட்டாங்க.
சரியா. அப்புறம் வந்து இந்த அப்புறம் அந்த பையன் வந்து அப்புறம் நல்லா அப்படி யூடியூபர் அந்த அவங்க வந்து அப்படியே அந்த பையன் வந்து அப்படியே லைவ் எல்லாம் போட்டிருக்கும் போது அதுல ஒரு பொண்ணு வந்து ஒன் டேப் தெரியும், நம்ம விளையாடுவோமா அப்படின்னு வந்து கேட்டிருக்கு. அப்புறம் அந்த பொண்ணு கூட வந்து விளையாண்டுருக்கேன். அப்புறம் நெக்ஸ்ட் நாள்ல இருந்து காலையில 24 ஹவர்ஸ் ரெண்டு பேரும் அப்படியே குரூப்ல தான் நிக்கிறாங்க. அப்படியே don't disturb மோட்ல போட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்புறம் அந்த பையன் வந்து அப்புறம் அப்படியே அந்த பொண்ணுக்கு நல்லா ஒன் டேப் அடிக்க தெரியுதுன்னா அவங்கள வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டான்.
அப்புறம் அந்த பொண்ணெல்லாம் டிப்ரெஷன்ல உட்காந்து அப்புறம் என்ன உட்காந்துட்டு இருந்துச்சு, அவ்வளவுதான். அப்புறம் என்ன அப்படியே ஒரு 3 நாளா தான் இப்ப வந்து கேம் விளையாடுது, அவ்வளவுதான்.
இப்ப என்ன ரீசெண்டா பிரேக்கப் ஆச்சோ?
ஆமா, இப்ப வந்து ஒரு 2 months இருக்கும்.
2 months முன்னாடியா? அந்த பொண்ணுக்கு என்ன வயசு ஆகுது?
2.5. 2.5,
ம்.
2.5 மாசம் ஆச்சு.
அதான் அந்த பொண்ணுக்கு எத்தனை வயசு ஆகுது?
இவளுக்கு வந்து 22ன்னு நினைக்கிறேன். ஆமா, பரபடி என் ஏஜ் தான், என்னோட அப்படியே ஒரு மாசம் இந்த சின்ன பொண்ணு.
ஆ.
பாரு அந்த பாரு அப்படி இவளுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் தான் பர்த்டே நினைக்கிறேன். ஆமா, இவளுக்கு நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே, எனக்கு வந்து அக்டோபர் பர்த்டே.
ம். அதே டேய் மச்சான், டேய் கரண்ட் லொகேஷனை கேளுடா.
மா சிஸ்டர் இவன் என்ன ஏமாத்தா சிஸ்டர்.
காரைக்காலா தூத்துக்குடியா? தூத்துக்குடி வந்து காரைக்கால்.
காரைக்கால் தான், தூத்துக்குடிக்கு பக்கத்துல காரைக்கால்.
தூத்துக்குடி போயிருக்கியா நீனு?
ஆ,
அங்க இருந்து எந்த ரூட்டா போனா காரைக்கால்?
நான் வந்து தமிழ்நாட்டுல சுத்தாத இடமே இல்லை மச்சான்.
நான் கேரளால எங்கனாலும் சொல்லு நான் சொல்லுவேன். தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு நான் சுத்தினது கிடையாது.
ம்.
சொல்லு.
என்னமோ அது வந்து உங்க ரெண்டு பேருக்காக நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கோங்க. இதோ ஒரு நிமிஷம் அப்படியே 3 பேர் குரூப்லயே கடை, நான் அதோ அப்படியே கடையில இருக்கேன். வரேன் மாமா.
சே அதுக்கு இல்லைங்க, நான் தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு சுத்தினது கிடையாது, அதனால கேட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு ஏரியாலாம் தெரியாது. மச்சான், படிக்கிறீங்களா வேலை பாக்குறீங்களா? காலேஜ் எத்தனாவது இயரு? தேர்ட் இயரா? டே டயத்துலலாம் மைக்கான் பண்ண மாட்டீங்களோ?
மச்சான், டேய் உனக்கு தெரியுமா, இந்த பொண்ணு அந்த பையனை எப்படி தெரியுமா லவ் பண்ணுச்சு?
கம்ப்யூட்டரா? ஆ.
இந்த பொண்ணு வந்து லவ் பண்றதா இந்த பொண்ணோட வீட்டுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இந்த பொண்ணை போட்டு அடிச்சிருக்காங்க.
ஆ.
பட் நான் அப்பவே இந்த பொண்ணு வந்து இந்த பையனுக்காக வீட்டு விட்டு வந்து வெளில வந்து அந்த பையனுக்காக வந்து அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். ஆனா அந்த பையன் வந்து அப்பவும் அந்த பையன் வந்து இந்த பொண்ணு பின்னாடி வந்து வரல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அந்த பொண்ணு வச்சிருக்க பயம் பையனுக்குள்ள பயம் மாதிரியே இருக்கேடா.
பொம்பளை இல்ல, பொறுக்கி.
ஏ ஆமா, இந்த ஐடி வந்து அப்படியே அவனோட அப்படி ஆளும் யூஸ் பண்ணுவான்டா. அப்படி இப்பதான் அவன் அப்படியே அந்த பையன் வந்து யூஸ் பண்றது இல்ல ஐடி. இது அப்ப இவதான் அப்படியே ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தானே கேம் வச்சான்.
ம்.
அப்புறம் என்ன? அப்ப எப்படி
ம்.
மாத்தல போல. ஆமா, அதெல்லாம் மாத்திருமா பியோனா. சரி, பிரீத்தி விஐபி கேமிங் மாமான்னு ப்ரோ.
ஏன்டா பொண்ணு, அந்த பொண்ணு என்னை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டா அப்படி வைக்கப்பட்டா, ஏன்டா அவசரப்படுறீங்க?
சரி சரி மச்சான், டேய் மச்சானுக்கு ஒரே குஷி தான்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எப்படியோட என் வாழ்க்கையில ஒரே ஒரு 10 நிமிஷத்துல ஒரு எப்படியோ ஒரு லவ் பண்ண வச்சுட்டான்டா. பெருமாடா டேய்.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.